இதில் எந்த அளவுக்கு எல்லோரும் வெற்றி அடைகிறாங்க அல்லது தோல்வி அடைகிறாங்க என்பது அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. வருகின்ற சனி பகவானுடைய பயிற்சி இந்த ஆண்டு 6/3/2026 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். திருநள்ளாறில். ஓடி போகணுக்கு 9இல் குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி. இப்போ ஒரு ஆளை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் தான் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள். இது வரைக்கும் அவர் ஜாதகத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னாலும் யூடியூப். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். உலக மக்கள் அனைவரும் ஜோதிட பணின்றதை விட ஜோதிடத்தை அதிகமாக நம்பி ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த அளவுக்கு எல்லோரும் வெற்றி அடைகிறாங்க அல்லது தோல்வி அடைகிறாங்க என்பது அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான். இருந்தாலும் மக்கள் எல்லோரும் இன்று ஜோதிடத்துறைக்குள் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டுள்ளதனால ஒவ்வொரு கிரக பயிற்சியும் ஆகும்போதெல்லாம் மீடியாக்கள் கையில் இருக்கிறதுனால, மீடியாக்கள் கையில் இருக்குன்னா செல்ஃபோனே கையில் இருக்குது தானே, உலகமே கையில் இருக்கிற மாதிரி. அப்போ எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அனைவரும் அட்டன் டயத்தில் பார்க்குற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. விஞ்ஞானத்துறைக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்குவோம். அந்த அடிப்படையில் வருகின்ற சனி பகவானுடைய பயிற்சி இந்த ஆண்டு 6/3/2026 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார் திருநள்ளாறில். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி என்பது என்னுடைய ஆய்வு. மீனராசிக்கு பயிற்சி ஆக போகிற சனி பகவான் கடகராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போகிறார், கடகராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பது பற்றி உங்களோட கொஞ்சம் சொல்ல இருக்கேன். ஓடி போகணுக்கு 9இல் குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, நல்லா இருக்க போறவனுக்கு லக்னத்தில் குரு என்பார்கள் சான்றோர்கள். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வருகின்ற 6/3/2026 வரை அஷ்டம சனியாக பாதிக்கப்பட்டவர்கள் கடகராசி நேயர்கள் தான். அஷ்டமச்சனியின் தாக்கம் 12 கட்டங்களுக்கும் 12 வகையான பேர் இருக்கிறது அப்படின்னாலும் அஷ்டமச்சனி என்பது ரொம்ப கொஞ்சம் கொடூரமானது தான். தசாபுத்தி மட்டும் சரியாக அவங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப பேர் பெரிய பாதிப்புகளை அடைந்திருக்கிறார்கள் என்பது யாருமே இல்லை. ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல சார்னு சொல்கிறாங்க. ரொம்ப பேரை வந்து அட்டம சனி மிகப்பெரிய தாக்கத்துக்கு ஆளாக்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு காலத்தில் எம்ஜிஆரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்களாம் பேப்பரில், ரேடியோவில். இப்போ ஒரு ஆளை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் தான் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள். இது வரைக்கும் அவர் ஜாதகத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னாலும் யூடியூப் சேனலில் பார்க்கும்போது அவர் கடகராசி என்பார்கள். அந்த கடகராசி நேயர்களை வந்து வரலாற்றில் சொன்ன மாதிரி பாதித்தது விஜயை மட்டும்தான். வரலாற்றில் சொன்னதுன்னா என்னன்னா, இறைவனாக இருக்கப்பட்டவர்களே சனி பகவான் பிடிக்கும்போது விநாயகர் தப்பித்துக் கொண்டார், ஆஞ்சநேயர் தப்பித்துக் கொண்டார் அப்படிம்பாங்க. மற்றவர்கள் எல்லாரையுமே அவர் வந்து ஆட்டி படைச்சிட்டார். அந்த அடிப்படையில் அந்த காலத்தில் ரிஷிமார்களையும் முனிவர்களையும் சித்தர்களையும் சில நீதிமானாகி இருக்கக்கூடிய அரசர்களையும் சனி பகவான் வந்து அனுமதி வாங்கி பிடிப்பாராம். அதில் ஒரு மன்னனுடைய மந்திரி, அதாவது மன்னனுக்கு கீழே உள்ள மந்திரியை 2.25 நாளிகையில் தரைமட்டமாக்கியதாக ஒரு வரலாறு. அப்படி நடத்தப்பட்டது நடிகர் விஜய் அவர்களுக்குத்தான். அவர் கடகராசியாக இருக்கும் பட்சத்தில் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு துயர சம்பவம் உலகம் பூரா தெரியும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கடகராசி நேயர்களில் அவரும் ஒருத்தர். வசதியானவர்களுக்கு ஒரு மாதிரி சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும், நடுத்தரப்பட்டவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஏழையருக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னும் கீழே உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தாக்கத்தை வந்து சனி பகவான் செய்வார். அதற்காகத்தான் அவர் அட்டமசனில் இருந்ததற்காக இந்த பதில். இது அரசியல் அல்ல. ஜோதிட ஆய்வு என்பது உலகத்துறை அனைத்தையும் ஆராய்ச்சி செய்யும், உலகத்தில் வாழும் அனைத்து நபர்களையும் ஆராய்ச்சி செய்யும். அந்த அடிப்படையில் அஷ்டம சனி பகவான் இன்றும் 38 நாட்கள் கழித்து தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். இந்த 38 நாளுக்குள் பல பேருக்கு பல சங்கடங்கள் சந்திப்பார்கள். ஏனென்றால் இன்றைக்கு கூட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது விபத்து நடந்திருக்குமே அப்படின்னு சொன்னேன். விபத்து நடக்கல சார், கார் தான் உடஞ்சி போச்சு அப்படின்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கார் ஓட்டிய பையன் வந்து இறங்கி கீழே நின்று பேசிக்கிட்டுட்டான். நின்ன கார் மேலே இன்னொரு வண்டி இடிச்சு வண்டி நொறுங்கி போயிடுச்சு. அப்போ அந்த பையனுக்கு நல்ல நேரம் இருந்ததுனால கீழே இறங்கிக்கிட்டான், கார் மட்டும் அடி வாங்கிடுச்சு. அப்போ இன்று வரைக்கும் அஷ்டமசனி இருந்து கொண்டு தான் இருக்கிறார். இன்னும் ஒரு 38 நாளைக்கு அவர் இருப்பார். 6/3/2026 அன்று சனி பெயர்ச்சி ஆகும்போது கடகராசி நேயர்களிடமிருந்து விடைபெறுகிறார். அப்போ எந்தெந்த துறையில் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அத்தனை துறைகளிலும் அவர்கள் வந்து வெற்றி பெற்று விடுவார்கள். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைத்துவிடும். சிறிய வேலையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய வேலை கிடைத்துவிடும். சின்ன பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் இருப்பவங்களுக்கு அதிக பெரிய பதவி கிடைக்கும்.
இதில் ஒரு சின்ன வருத்தமான சம்பவம். மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை. ஏனென்றால் பிப்ரவரி மாதத்துலேருந்தே பரீட்சை துவங்குறதா சொல்கிறாங்க, சிபிஎஸ்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அப்புறம் சாதாரண நடுநிலை ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 12ஆம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரியில் இறுதி ஆண்டை நோக்கி இருக்கக்கூடியவர்கள், ஆகவே 100% இவர்கள் கவனமுடன் படிக்க வேண்டும். ஏனென்றால் அஷ்டம சனி முடிஞ்சதற்கு பிறகு பரீட்சை இல்லை, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கும்போதே பரீட்சை நடக்கும் போல இருக்குது. ஆகவே மாணவர்கள் மட்டும் அதிக அக்கறையுடனும் அதிக கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த 3 இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும். அப்போ மற்றவங்களாம் படிக்க வேணாமா சார்லாம் கேட்க வேண்டாம். இவங்க அந்த 10ஆம் வகுப்பை வந்து முழுமையாக நாம் நம்புகிறோம், அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி போகிறதுன்ட்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரியில் இறுதி ஆண்டுன்னு ஏன் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, இவங்களுடைய வாழ்க்கை தான் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலம். இந்த இடத்துல மார்க் சிறப்பாக இருந்தால் தான் அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க பயணிக்க முடியும். எவ்வளோ பெரிய திறமைசாலியும் கொஞ்சம் பிரச்சனைக்குரியவங்களாக ஆவாங்க. அதனால தான் அதை திரும்ப திரும்ப நான் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்ததாக, கடந்த 2.5 ஆண்டுகளில் திருமண வயது இருந்து திருமணம் செய்தவர்களும் 100 பேர் திருமணம் செய்திருந்தால் 75% பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்னுடைய அனுபவத்தில். 25% பேருக்கு இன்னும் குழந்தை இல்லை. ஒரு 5% பேர் யதார்த்தமாக ஜெயிச்சிருப்பாங்க. அது வந்து ஜாதகம் வந்து பிரபலியமாக 1000 மடங்கு பலமாக இருந்திருந்தால் மட்டும் அஷ்டம சனி காலத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்து வெற்றி பெற்றிருப்பார்கள். 1000 மடங்கு, ஒரு மடங்கு 2 மடங்குலாம் கிடையாது, 1000 மடங்கு தசாபுத்தி சாதகமாக இருந்து, அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் இருவருக்கும் தசாபுத்தி சாதகமாக இருந்திருந்தால் ஒருத்தர் 2 பேர் 10% பேர் வச்சுக்குவோம் வெற்றி பெற்றிருப்பாங்க. அட்டம்ஸில் திருமணம் பண்ண சார் நல்லா தான் இருக்கும், குழந்தை பிறந்து சார் நல்லா தான் இருக்கணும், அது ஒரு 10% பேர். 75% பேர் வாழ்க்கையில் பிரச்சனை, 10% பேர் வாழ்க்கையில் குழந்தை இல்லை. இவை அனைத்தும் சிறப்பாக மாறும் அடுத்த கட்டத்தில். சனி பகவான் பெயர்ச்சியானதற்கு பின்னர் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் வம்பு வழக்குகளில் இருந்த கணவன் மனைவிகள் சேர்ந்து விடுவார்கள், சந்தோஷமாயிடுவாங்க. குழந்தைக்காக தாமதிச்சு அதாவது வேண்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். தயவு செஞ்சு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க அஷ்டம் சனி முடிஞ்சு திருமணத்துக்கான ஏற்பாட்டை செஞ்சுக்குங்க. ஏன்னா அதுதான் அடுத்த வாழ்க்கையில் முக்கியமான சம்பவம். வேலையில் இருந்து வேலை இல்லாமல் போனவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை கிடச்சிரும். சிறிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிக உயர் பதவி கிடச்சிரும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், பூமி வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனி வந்துட்டு சொந்த வீடு கட்டி குடியிருந்த சில பேர்த்த வாடகை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கார்.
அப்போ அப்படிப்பட்ட கஷ்டத்தை தர்றவர் வந்து சொந்த வீடு கட்டி கொடுப்பார் தானே, நல்ல இடத்துக்கு வந்தார்னா. ஆனால் இவை அனைத்துக்கும் தசாபுத்தி ஜனனகாலத்தில் சாதகமாக இருந்தால் 100 மடங்கல்ல 1000 மடங்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க கடகராசியில் பிறந்தவர்கள். விஜய் முதற்கொண்டு. ஏன்னா அவருடைய தசாபுத்தி என்னன்னா இன்னும் ஆய்வு பண்ணல. கடகராசிங்கிறது தெரியும், அவ்வளோதான். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது. அது பாமரனுக்கும் இருக்கிறது, படித்தவனுக்கும் இருக்கிறது, அரசியல்வாதிக்கும் இருக்கிறது, ஆன்மீகவாதிக்கும் இருக்கிறது, ஜோதிடத்துறையில் உள்ளவனுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் ஜோசியர் ஒன்றும் சாமி இல்லையே, அவர் ஒரு மனுஷன் தானே. அஷ்டம சனியில் இருந்த ஜோதிடர்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி பயணிப்பாங்க. இப்படி எல்லா நிலையிலும் மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. ஆகவே அன்னை பராசக்தியை பரிபூர்ணமாக வணங்குங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற்றுவீங்க. தசாபத்தி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் பயிற்சியானதுக்கு பிறகு என்னை நேரடியாக சந்திக்கக்கூடியவர்கள் சந்திங்க. உங்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்களை சொல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிச்சயமாக சொல்லுவேன். மீறி தசாபுத்தி வந்து பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான பலன்கள் என்ன என்பதை நான் உங்கள்கிட்ட நேரடியாக சொல்லிடுவேன். முடியாதவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு நான் எழுதி கொடுத்துருவேன். இன்றைக்கெல்லாம் நடந்த பாராட்டுகளை நான் சொல்லவே 1 மணி நேரம் ஆகும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நேரடியாக சந்தித்து நிறைய பலன்களை கேட்டுக்கொள்ளுங்கள். பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.